எப்ப கடைக்கு போனாலும் Gpay PhonePay பண்றவங்களா நீங்க? அப்போ உஷாரா இருங்க மக்களே, புதுவிதமான திருட்டா இருக்கே. இப்போதெல்லாம் மக்கள் வெளியில் செல்லும் பொழுது கையில் பர்ஸ் பணம் எல்லாம் கொண்டு போவதில்லை. அதற்கு பதிலாக போன் தான் இருக்கிறதே, ஸ்கேன் பண்ணிப்போம் அப்படி என்றே சென்று விடுகிறார்கள். சிறிய கடை முதல் பெரிய கடை வரை ஸ்கேனிங் என்பது இருக்கிறது. Gpay PhonePe மூலம் பத்து ரூபாய் முதல் ஸ்கேன் பண்ணுகிறார்கள். இது வழக்கமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதில் உஷாராக இருக்க வேண்டியது பணம் கொடுப்பவர்கள் அல்ல, பணம் வாங்குபவர்கள். அதாவது கடைக்காரர்கள் தான் உஷாராக இருக்க வேண்டும். அதாவது கடை வைத்திருப்பவர்களிடம் ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு வாங்குகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஆயிரம் ரூபாயாக உங்களுக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள். உடனே நீங்கள் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, நான் தெரியாமல் அனுப்பி வைத்து விட்டேன், அந்த பணத்தை எனக்கு திரும்ப அனுப்ப முடியுமா என்று கேட்கிறார்கள். பலரும் செய்யும் தவறு திருப்பி அனுப்புவதுதான். அதாவது பலர் உங்கள் நம்பர் சொல்லுங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று கூறுவார்கள். நம்பர் எனக்கு இல்லை, லிங்கில் அனுப்பி வையுங்கள் என்று புதுவிதமான திருட்டில் ஈடுபடுகின்றனர் திருடர்கள். சிலர் அதில் உஷாராக இருந்து கொண்டு கையில் பணம் இருந்தால் கொடுத்து விடுவார்கள். பலர் லிங்க் சொல்லுங்கள் என்று கேட்டு அந்த லிங்கை கிளிக் செய்தவுடன் உங்கள் அக்கவுண்டில் உள்ள மொத்த பணமும் அவர்களுக்கு சென்றுவிடும். இதை ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக சமூக வலைதளத்தில் ஒருவர் பதிவு செய்திருக்கிறார். அது மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கிறது. இனிமேல் கடைக்காரர் இதுபோல் யாரும் திருட்டில் ஈடுபட்டால் போன் நம்பர் இருந்தால் மட்டும் பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்கள். இல்லை என்றால் அவர்களிடம் கையில் பணத்தை கொடுத்துவிட்டு அனுப்பிவிடுங்கள். மேலும் யாராவது கால் செய்து உங்களுக்கு ஏதாவது பரிசு வந்திருக்கிறது, உங்கள் போனுக்கு வந்த ஓடிபி சொல்லுங்கள் என்று கேட்டாலும் அதனை தவிர்த்து விடுங்கள். ஓடிபி சொன்னவுடனே உங்கள் அக்கவுண்டிலிருந்து உங்கள் அனுமதி இல்லாமல் பணத்தை திருடி விடுவார்கள். இது கடைக்காரர்களுக்கு மட்டும் நடப்பது அல்ல, அனைத்து மக்களுக்கும் நடப்பது. எனவே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். லிங்க் என்பது ஒரு வகையான திருட்டு. அதேபோல் உங்கள் அக்கவுண்டை புதுப்பிக்க வேண்டும் என்று போன் செய்து உங்கள் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். அது ஒரு விதமான திருட்டு. இப்படி போனில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். போனில் Gpay PhonePe ஸ்கேன் செய்ய தெரியாதவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று அர்த்தமில்லை. அவர்கள் எப்படியும் ஒரு அக்கவுண்ட் வைத்திருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு போன் வரும் பொழுது சிலர் புரியாமல் ஓடிபி சொல்லிவிடுவார்கள். இதுபோல் அவர்கள் ஓடிபி கேட்கும் பொழுது ஏன், எதற்கு என்று நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். மேலும் உடனடியாக போலீசுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். எதையுமே இழந்த பிறகு யோசிக்க கூடாது. இழக்கும் முன் நாம் முன்ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம்.
நூறுரூவாங்கக்கா.
Gpay பண்ணிடுறேங்க. ஆ பண்ணிட்டேங்க.
என்னங்கக்கா நூறுரூவாய்க்கு ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்கிறீங்க?
ஐயோ, தெரியாமல் ஒரு ஜீரோ சேர்த்தி அழுத்திட்டேன் போல இருக்கே.
பரவாயில்லம்மா, உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன்.
நம்பரில் ஒர்க் ஆகாதுங்க. நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அதில் அனுப்பிடுறீங்களா?
ஒரு லிங்க் அனுப்ப வேண்டாம், இந்தாங்கம்மா உங்கள் தொள்ளாயிரம் வாங்கிட்டு போங்க.
ம், அலர்ட்டாக தான் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லிங்க் அனுப்பிச்சு யாராவது பணம் அனுப்ப சொன்னாங்கன்னா யாருக்கும் அனுப்பாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓடிபி கேட்பாங்க. ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை பூரா எடுத்துருவாங்க. அதனால் இந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.